உன்னால உங்க அம்மா முன்னாடி என்னை கொண்டு போய் நிறுத்த முடியுமா? சும்மா வாய்க்கு வந்த ஆசை வார்த்தைலாம் பேசி அப்படியே காலத்தை வேணா கடத்தலாம்.
நீ வா
ஏய்,
வா.
எங்க?
என் அம்மா முன்னாடி நிறுத்த சொன்னேல,
ம்.
இன்னைக்கு என் அம்மா ஏழை ஜோடிங்களுக்கு கோவில்ல கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுல ஒரு ஜோடியா நீயும் நானும் அவங்க முன்னாடி போய் நிக்க போறோம்.
என்ன விளையாடுறியா? ஜோடியா நீயும் நானுமா? அதுவும் உங்க அம்மா முன்னாடி? பைத்தியம் மாதிரி உளறாதேயா.
பைத்தியம்தான், உன் மேல பைத்தியம்.